இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அம்பேத்கர்னு ஒருத்தன் சட்டம் இயற்றினான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியல் அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து அம்பேத்கர் தான் இயற்றினான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அம்பேத்கர் இந்தியல் அரசியல் அமைப்பு சட்டம் இயற்றினான்னா இந்தியனுக்கு அதை இயற்றினா அது அவனுக்கு தான் பொருந்தும். தமிழ் சமூகத்துக்கு எப்படி பொருந்தும் இந்த சட்டம்? கொஞ்சம் யோசிச்சிங்களா, சிந்திச்சிங்களா? அப்புறம் அவனே இயற்றிவிட்டு அவனே என்ன சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னா, இந்த சட்டத்திட்டத்தை மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். யார் அவன்? அம்பேத்கர் அவன் சொல்லிட்டு போயிட்டான். இன்னும் இதையே வச்சுட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு என்ன காரணம்? இப்போ யார் இந்த வேலைகளை திரும்பி திரும்பி இதையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறத யோசிங்க. சிந்திச்சிங்கன்னா தான் புரியும். ஏன்னா எவனோ ஒருத்தன் சட்டம் ஏற்றிட்டு கொண்டு வந்துட்டு அதை ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்து மேலேயும் திணிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கீழ்த்தரமான விஷயம். ம் இன்னைக்கு அம்பேத்கர் அம்பேத்கர் யார் இவன்? இவனுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? இவனை ஏன் இங்கே வச்சுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க? இவன்லாம் யார்? அம்பேத்கர் யார்? பெரிய புடுங்கியா அவன்?